ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழு. தஸ்மை பவான் ஹயசிரஸ்தனுவம் ஹி பிப்ரத் வேத திருஹாவ் அதிபலௌ மதுகைடபாக்யௌ ஹித்வா ந யச்ருதி கணாம்ச்ச ரஜம் ரஜஸ்தமஸ்ச சத்வம் தவ பிரியதமம் தனும் ஆமனந்தி. டிரான்ஸ்லேஷன். பகவானே, நீங்கள் குதிரை தலையுடன் ஹயக்ரீவராக தோன்றிய பொழுது ரஜோ மற்றும் தமோ குணங்கள் நிரம்பிய மது கைடபன் என்ற இரு அசுரர்களை வதம் செய்து வேத ஞானத்தை பிரம்மதேவரிடம் ஒப்படைத்தீர்கள். இதனால் சிறந்த முனிவர்கள் எல்லோரும் உங்களுடைய ரூபங்களை பௌதீக குணங்களால் தொடப்படாத திவ்ய ரூபங்களாக ஏற்றுக்கொள்கின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். அசுரர்கள் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாததால் ரஜோகுணமும் தமோகுணமும் நிறைந்தவர்களாக உள்ளனர். இவ்வாறாக திவ்யமான ரூபமுடைய பகவான் கிருஷ்ணர் அசுரர்களை கொல்ல தயாராக இருக்கிறார். ஆனால் சத்வகுணத்தை வளர்த்து கொள்வதன் மூலம் பகவானுடைய உன்னத நிலையையும் தன்னை புரிந்து கொள்ளும் வழியிலுள்ள எல்லா தடைகளையும் பகவான் கிருஷ்ணர் எப்படி களைந்து விடுகிறார் என்பதையும் ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். சுருக்கமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரிக்கும் பொழுதெல்லாம் அவர் தமது உன்னதமான சுய ரூபத்தில் தோன்றுகிறார். இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான்காம் அத்தியாயம் ஏழாவது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானேர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். பரதகுலத்தோன்றலே அர்ஜுனா, எங்கெல்லாம் எப்போதெல்லாம் தர்மம் நிலை குலைந்து அதர்மம் மேலோங்குகிறதோ அப்போதெல்லாம் நான் அவதரிக்கிறேன்.
என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவான் கிருஷ்ணர் ஆதியில் அருவமானவர் என்றும் ஒரு தனிப்பட்ட அவதாரமாக தோன்றும் பொழுது ஒரு ஜட உடலை அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்றும் நினைப்பது பெரும் முட்டாள்தனமாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றும் பொழுதெல்லாம் அவர் தமது ஆன்மீகமாக ஆன்மீகமான ஆனந்தமயமான திவ்யமான ஆதியான உன்னத ரூபத்தில் மட்டுமே தோன்றுகிறார். ஆனால் மாயாவாதிகளைப் போன்ற அறிவிலிகளால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திவ்யமான ரூபத்தை புரிந்து கொள்ளவே முடியாது. எனவே பகவான் அவஜானந்தி மாமூடா மானுஷீம் தனும் ஆஸ்ரிதம் என்று பகவத்கீதையில் கூறுகிறார். அதாவது, நான் மனித உருவில் அவதரிக்கும் பொழுது மூடர்கள் என்னை ஏளனம் செய்கிறார்கள் என்று பகவான் அந்த மூடர்களை கண்டனம் செய்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு மீனாகவோ ஆமையாகவோ அல்லது வேறு ரூபத்திலோ தோன்றும் பொழுதெல்லாம் அவர் தமது தெய்வீகத் தன்மையை காப்பாற்றிக் கொள்கிறார் என்பதையும், இங்கு கூறப்படுவது போல அவருடைய ஒரே குறிக்கோள் அசுரர்களை வதம் செய்வதுதான் என்பதையும் ஒருவன் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பக்தர்களை காத்து அசுரர்களை அழிப்பதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றுகிறார். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் தோன்றி கூறுகிறார். பக்தர்களை காக்கவும் அசுரர்களை அழிக்கவும் நான் யுகம்தோறும் தோன்றுகிறேன் என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருள். அசுரர்கள் வேத பண்பாட்டை எதிர்க்க எப்போதும் தயாராக இருப்பதால் அவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உன்னத ரூபத்தினால் வதம் செய்யப்படுவது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.